நாய்க்குமான பாச பிணைப்பை வச்சு பல்வேறு படங்கள் வந்து வெளியாகி வரவேற்பை பெற்றிருக்குது. அந்த வரிசையில் இடம் பிடிக்கிற நோக்கத்தில் தற்போது அதே போன்ற ஒரு ஜானரில் அலங்கு திரைப்படம் வெளியாகிருக்குது. நாய்க்கும் மனிதனுக்குமான உறவை மையப்படுத்தி கேரளா பேக்ரவுண்டில் நடக்கிற ஒரு வித்தியாசமான கதையாக இந்த படத்தை உருவாக்கி வெளியாகி இருக்குது இந்த அலங்கு படம். இந்த படம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு மலை கிராமத்தில் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவராக குணாநிதி தன் குடும்ப கடனை அடைப்பதற்காக கேரளாவுக்கு ரப்பர் தோட்டத்தில் வேலை செஞ்சு தனது அன்பான வளர்ப்பு நாயை கூட்டிகிட்டு போகிறாரு. போன இடத்துல இவருடைய முதலாளி செம்போன் வினோத் அவர்களோட மகளை ஒரு நாய் கடித்து விடுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த செம்போன் வினோத் குரூப்பில் ஊரில் உள்ள அனைத்து நாய்களையும் கொன்று குவிக்கிறாங்க. அதில் நாயகன் குணாநிதியோட நாயும் மாட்டிக்குது. அந்த நாயை காப்பாற்றுறதுக்காக குணாநிதி வந்து போராடி இருக்கார். அப்போது ரவுடி சரத் அப்பானியினோட கையில் அவர் வெட்டி விடுகிறார். இதனால் பிரச்சனை பெருசாக வெடிக்குது. குணாநிதி அவருடைய நாய் மற்றும் நண்பர்கள் அந்த ஊரை விட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. செம்போன் வினோத் குரூப் வந்து அவர்களை தேடி கொலை செய்யறதுக்கு வந்து முயற்சி செய்யுது. வில்லன் கும்பலிலேருந்து தன்னையும் தன் நாயையும் குணாநிதியும் காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த அழகு படத்தோட மீதி கதை. மனிதனுக்கும் வீட்டு விலங்குகளுக்குமான பாச பிணைப்போடு கதையை ஆரம்பித்த இயக்குனர் SP Sakthivel போக போக கதையை வேறு ஒரு கோணத்தில் வந்து பயணிக்க செஞ்சு ஒரு பழிவாங்கும் கதையாக இந்த படத்தை கொடுத்து அதன் மூலமாக ரசிக்க வச்சு முயற்சி செஞ்சுருக்கிறாரு. படம் ஆரம்பத்தில் குடும்பம் பாசம் என ஆரம்பித்து போக போக சண்டை, சேசிங், பழிவாங்கல் போன்ற விஷயங்களோட முடியுது. முதல் பாதியை காட்டிலும் ரெண்டாம் பாதி வந்து விறுவிறுப்பாக நகர்ந்து காட்டுக்குள்ளே பயணிக்குது. மனிதனுக்கும் விலங்குகளுக்குமான பாச பிணைப்பாக உருவாக்க நினைத்திருக்கிற இயக்குனர் ஏனோ தடமாறி பழிவாங்கும் கதையத்தில் வந்து உள்ளே போயிட்டார். அது ரசிகர்களை வந்து ஓரளவுக்கு ரசிக்க வச்சாலும் மைய கதையை விட்டுட்டு படம் வந்து விலகுற மாதிரியே வந்து கொஞ்சம் ஒரு மைனஸாக இருந்திருக்குது. அதே போல் நாயகனாக நடிச்சிருக்கிற குணாநிதி பாத்திரத்துக்கு ஏற்ற நடிப்பை அளவாக கொடுத்து ரசிக்க வச்சிருக்கிறாரு. கோபக்கார இளைஞராக வரும் அவர் மிடுக்கான தோற்றமும் அளவான வசன உச்சரிப்பும் அவரது கதாபாத்திரத்தை வந்து சிறப்பாக காட்டியிருக்குது. படத்தில் வில்லனாகவும் இன்னொரு ஹீரோவாகவும் வருகிறார் சரத் அப்பானி. துடுக்கான வில்லனுக்கான அனைத்து அம்சங்களையும் மிக மிக யதார்த்தமாகவும் அழகாகவும் வெளிப்படுத்தி கவனம் பெற்றிருக்கிறாரு. பெரிய வில்லனாக வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வில்லனாக வர்ற செம்பன் வினோத் வந்து தன்னோட மகளுக்காக உருகிற இடத்துல வந்து கவர்றாரு. அவரது மகளாக வர்ற சிறுமியும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. குணாநிதியோடைய அம்மாவாக வர்ற அந்த நடிகையும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி கவர்ந்திருக்கிறாங்க. குறிப்பாக சண்டை காட்சிகளை அதகலப்படுத்தி கைத்தட்டலை பெற்றிருக்கிறாங்க. முக்கிய கதாபாத்திரத்தில் வர்ற காளி வெங்கட் வந்து வழக்கம் போல் அந்த கதாபாத்திரமாகவே மாறி கைத்தட்டலை வந்து இப்போ வாங்குறாரு. தன் மகள் குறித்து பேசுகிற இடத்துல உருகி பார்வையாளர்களையும் கலங்கடிக்கிறாரு. மற்றபடி உடன் நடித்த நடிகர்கள் அவர் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை சிறப்பாக வந்து செஞ்சு கவனம் பெற்றிருக்கிறாங்க. மனிதனுக்குமான பாச பிணைப்பாக இருக்குமோ அப்படின்னு எண்ண வச்ச இந்த திரைப்படம் அதை தாண்டி வேறு ஒரு திசைக்கு சென்று பழிவாங்க படமாக முடிஞ்சிருக்கிறது. சற்றே ஒரு பின்னடைவாக இருந்தாலும் காட்சி அமைப்புகளும் அதை சுற்றி கதை நடக்கிற இடங்களும் நம்மளை வந்து ஓரளவுக்கு கவர்ந்திருக்கிறது படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. இதில் அலங்கு ஆக்ரோஷம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana Surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மற்ற.
திரையும்.